Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கோதுமை மாவு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. பூ போல் ரொம்ப Soft டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பல டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கோதுமை மாவு நம்ம அரிசி மாவு இடியாப்பம் மாதிரியே ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. சில பேர் கோதுமை மாவு இடியாப்பம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்பொழுதும் இட்லி சுடுவோம்னா அந்த அளவுக்கு தண்ணி அடியில் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். மூடி போட்டு மூடலாம். தண்ணி சூடாகட்டும். தண்ணி சூடான பிறகு இப்போ நம்ம ஒரு இடியாப்ப தட்டு இருக்குது பார்த்தீங்களா, இடியாப்ப தட்டை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பிளேட் வேணாலும் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இடியாப்ப தட்டு இருந்தால் இடியாப்ப தட்டு வச்சுக்கிங்க. வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு வெள்ளை துணியை நல்லா ஈரத்தில் நனைச்சி புழிஞ்சிருங்க. புழிஞ்சதுக்கப்புறம் அந்த தட்டில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கோதுமை மாவு ரெண்டு கப் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். கோதுமை மாவு ரெண்டு கப்பையும் நம்ம ஆவியில் வேக வச்சு செய்கிறதுனால நமக்கு கோதுமை மாவு இடியாப்பம் ரொம்ப Soft டாக பூ போல் வருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் மேலே காயாமல் இருக்கும். அதனால தான் இப்படி கோதுமை மாவை வந்து நம்ம அவிச்சு செஞ்சோன்னா ரொம்ப Soft டாகவும் பூ போலவும் இருக்கும். நீங்கள் வறுத்து செஞ்சிங்கன்னா ஒரு சில நேரம் கருக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் வேக வைங்க. முதல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கலாங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளேயே இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கிறேன். இந்த கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம ஆவியில் வேக வச்சுருக்கிற கோதுமை மாவை வந்து பிசைஞ்சு எடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கோதுமை மாவு இடியாப்பம் வந்து ரொம்ப ஈஸியாக பிழியறதுக்கு வரும். அதனால் இப்போ வாங்க, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து கோதுமை மாவு வேக வச்சோம் பார்த்தீங்களா ஆவியில், அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த துணியை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கட்டி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வேக வைக்கிறப்ப வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி வேக வைங்க. அப்போ தான் அதில் தண்ணி ஆவி தண்ணி அந்த மாதிரி இறங்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டியாக வந்துருச்சு. இந்த கட்டி கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா உடச்சி விடுங்க. ஸ்பூன் வச்சு உடச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உடச்சிட்லாங்க. இதோட கோதுமை மாவு ஆவியில் வந்தது அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஆறின பிறகு கை வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க. அப்படி உங்களால் கை வச்சு மசிக்க முடியலன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே கையாலேயே மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாவு வந்து கோதுமை மாவு இடியாப்பத்துக்கு பிசைய போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுலில் வந்து இந்த மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் தான் நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் பிளேட்டோட. அதனால் இப்போ நம்ம சுடுதண்ணியை சுட வச்சு அதில் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணியை நல்லா ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். அந்த கொதிக்கிற தண்ணியிலே மாவு நல்லா வெந்து வருங்க. நம்ம ஆவிலேயே வேக வச்சுருக்கோம், அதனால் நல்லா Soft டாக கிடைக்குங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரொம்ப சூடான தண்ணி யூஸ் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓரளவு கை வச்சு பிசைகிற அளவுக்கு சூடு இருக்குங்க. அதனால் நான் ஸ்பூனை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ கையால் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு Soft டாக கிடைக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணுங்க.
அப்போ தான் நமக்கு கோதுமை இடியாப்பம் வந்து நம்ம அச்சில் பிழியிறப்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு இறங்கி வருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிடலாங்க. இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. மாவு நல்லா பிசைஞ்ச பிறகு மேலே இந்த மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நல்லா பிசைங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு விரல் வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழுத்தினா இவ்வளோ அளவுக்கு சாஃப்டாக நம்ம விரல் போகணுங்க. இப்போ வாங்க ஒரு இட்லி பிளேட் எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்டில் வந்து ஈர துணியை நினச்சி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இடியாப்பம் பிழியிற அச்சில் இடியாப்பம் பிழியிற அச்சு இதுதாங்க. சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கும். அதை நம்ம இடியாப்ப அச்சில் வச்சு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நிறையா மாவு அச்சில் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து மாவு பிழியிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு முறுக்குழக்க வந்து மூடிடுங்க. மூடின பிறகு இப்போ நம்ம ஒரு ஒரு குழியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழியில் நான் எப்படி புளியறேன்னு பாருங்கள். அதே மாதிரி புழிஞ்சுட்டு இந்த மாதிரி கையால் எடுத்து விட்ருங்க. ரொம்ப லேயர் லேயர் அதிக லேயர் வேணாம், ஒரு ரெண்டு லேயர் மட்டும் போடுங்க. மேலே மேலே நம்ம செஞ்சோன்னா அது வந்து ஒன் பை ஒன்று ஒரு அடுக்கில் ஒரு அடுக்கு நல்லா ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு குழிக்கு மட்டும் ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எல்லா குழியிலையும் பிழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வாங்க இந்த ஓரங்களில் இருக்க துணியை வந்து நம்ம மூடிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த இடியாப்பத்தை உள்ளே வைக்கணுங்க, கோதுமை மாவு இடியாப்பத்தை. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வரும். இப்போ இதை நல்லா மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா சூப்பராக சாஃப்டாக பூ போல் நமக்கு வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்கள். கோதுமை சேமியாவை எடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன். கையில் எதுவும் ஒட்டாத சூப்பராக வந்திருக்கு. கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. வேகாமல் இருந்தால் உங்கள் கையில் ஒட்டும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி ஒரு தட்டில் கவுத்துக்குங்க. கவுத்துட்டு இட்லி பிளேட்டை எடுத்துகிட்டு மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி நான் எடுக்கிற மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டாத சூப்பராக ரொம்ப சாஃப்டாக பூ போல் வந்து கோதுமை மாவு இடியாப்பம் வந்து தயாராகிடுங்க. பார்த்திங்களா எவ்வளோ எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ வாங்க திரும்பவும் நம்ம மீதி இருக்கிற மாவை வந்து அச்சில் மாவு வச்சுட்டு இதே மாதிரி இட்லி தட்டில் பிசைஞ்சிட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட இடியாப்ப தட்டு இருந்ததுன்னா நீங்கள் இடியாப்ப தட்டுலேயும் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக எம்மியாக வந்து நமக்கு குயிக்காக பத்தே நிமிஷத்தில் வந்து இடியாப்பம் கோதுமை இடியாப்பம் வந்து தயாராகிடுங்க. இதையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சூப்பரான கோதுமை மாவு இடியாப்பம் வந்து தயாராகிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாத சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி இந்த கோதுமை மாவு இடியாப்பத்தை தேங்காய் சட்னி கூட வச்சு தாங்க சாப்பிட போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரையில் வச்சு சாப்பிடலாம், அது உங்களுடைய விருப்பங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க கோதுமை மாவு இடியாப்பத்தை. இந்த கோதுமை மாவு இடியாப்பத்தை பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், டின்னர் ரெசிபியாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணக்கூடியதுங்க. ஒரு நாள் ஆனாலும் அதோட தோ அதோட மேல் பகுதி வந்து காயாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.